உயர்த்த போறாரா? இயேசு ஆசீர்வதிக்க போறாரா? இயேசு மேன்மைப்படுத்த போறாரா? முற்றிலும் கழுவி அதில் சொல்லுங்க பார்க்கலாம். முற்றிலும் கழுவி கர்த்தர் ஸ்தோத்திரம். உன்னுடைய கர்த்தர் கழுவிச்சு ஒப்படைங்க இயேசுவின் நாமத்தை. அல்லேலூயா. கர்த்தர் முற்றிலும் கழுவுற இயேசு நாமத்தை. அல்லேலூயா. எத்தனை பேர் சுவாசிக்கிறீங்க? கர்த்தர் கழுவி பலப்படுத்த போறாரா? இயேசுவை சுத்தப்படுத்த போறாரா? இயேசு சுத்திகரிக்க போறாரா? நிச்சயம் தெய்வம் செய்ய ஆமென் சொல்லுவோமா? முற்றிலும் கழுவி கர்த்தர் ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஒரு வார்த்தை வாசிக்கிறோம். எபேசியர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 26, 27 வாசிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
தாம் அதை திருவசனத்தை கொண்டு
தாம் அதை திருவசனத்தை கொண்டு
தண்ணீர் முழுக்கினால்
தண்ணீர் முழுக்கினால். ஏன் பேப்டிசம்? ஏன் ஞானஸ்நானம்? கர்த்தர் இயேசு விசுவாசிக்க போதாதா? பேப்டிசம் எடுக்கணும். சொல்லுங்க பார்க்கலாம். கழுவப்படும் இயேசுவின் நாமத்தில். அப்ப கழுவப்படும் போது நம்முடைய சரீரம் சுத்தமாக்கப்படுது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மூன்று காரியங்கள் நம்மள. அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் நம்மை சுத்திகரிக்க போகிறாரா? அல்லேலூயா. முற்றிலும் வாசிக்கிறோமா? தண்ணீர் முழுக்கினால் கர்த்தரை சபை கர்த்தரை சுத்தம். தண்ணீர் முழுக்கினால் வாசிக்கலாம்.
சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிறதற்கும்
சுத்திகரித்து பரிசுத்தமாக்குறதற்கும்
கறை திரை முதலானவை ஒன்றும் இல்லாமல்.
முதலானவை. அப்ப கர்த்தருக்கு பரலோகம் சாதாரண விஷயம் இல்லை. தேவ பிள்ளைகளே, நிறைய போராட்டம் இருக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அல்லேலூயா. ரட்சிக்கப்பட்ட மனம் திரும்பிச்ச பரலோகம் போட முடியுமா? இல்ல. நமக்கு பின்னால் பெரிய ஒரு பாடம் இருக்கு, ஒரு லைஃப் இருக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அல்லேலூயா சொல்லுங்க பாருங்க. சிறுபட்ட பரலோகம் போட முடியுமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. எல்லாவற்றை விட கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கரை திரை ஒன்றும் இல்லாமல் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவரோட ஆவிக்குரிய வாழ்க்கையில கரையை திரை ஏற்படும். நான் சுத்திகரிக்க சபை சபை. அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். சில வீட்டுல ஜெபம் பண்ண சொல்லுவாங்க, சபைக்கு வந்தா தான் அவங்க கர்த்தரை கழுவ முடியும், சுத்திகரிக்க முடியும், இயேசு சாட்சியா வாழ முடியும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கர்த்தர் சுத்திகரிக்க போகிறாரா? கர்த்தர் சுத்திகரிப்பாரா? கர்த்தர் சுத்திகரித்து வெளியே கொண்டு வருவாரா? கர்த்தர் கிரியை செய்யப்படுறாரா? எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கர்த்தர் மகிமைப்படுவாரா? கர்த்தர் இரக்கத்தை காண்பிப்பாரா? அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். கரைத்திரை ஒன்றும் இல்லாமல் அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப வாழ்க்கை கரைத்திரையெல்லாம் ஏற்படும். கர்த்தர் சுத்திகரிப்பார் நிச்சயமாகவே. அல்லேலூயா. நம்ம கோபம் வரும், பெருமை வரும், கர்த்தர் ஸ்தோத்திரம் எல்லாம் ஏற்படும். ஆனா கர்த்தர் சுத்திகரிப்பாரா? சுத்திகரிப்பார் இயேசுவின் நாமத்திலே. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. இந்த வசனவாசி கரைத்திரை ஒன்றுமில்லாமல், ஒன்றுமில்லாமல், பியூர் ஹார்ட். அல்லேலூயா. கர்த்தர் சுத்த கர்த்தர் ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அவர் தாவீது அறிக்கை பார்த்தீங்கன்னா 51 சங்கீதத்துல பயங்கரமா இருக்கு. கர்த்தர் ஸ்தோத்திரம். என்ன அறிக்கை செய்கிறாரு? சுத்திகரியும் ஆண்டவரே, என்னை பரிசுத்தமாக்கிற கர்த்தர் ஸ்தோத்திரம். என்ன விசுவாசிக்கிறேன்னா கர்த்தர் சுத்திகரிக்க போகிறாரா? நிச்சய கர்த்தர் சுத்திகரிக்க போறாரு. எல்லாருக்கும் மத்தியில் உயர்த்தப்பட்டு அவர் நாமத்தின் உயர்த்த போகிறார். கையை வைத்து ஆமென் சொல்லுவோம். அல்லேலூயா.
கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? ஹல்லேலூயா. கரத்திரமும் ஒன்றும் இல்லாமல். ஹல்லேலூயா. அப்ப தேவ சித்தம் என்ன, தேவ நோக்கம் என்ன? நீ நான் பரிசுத்தமா இருக்க. ஹல்லேலூயா. பரிசுத்தமா இருந்தா தான் பரலோக பேசுற. கர்த்தரை ஸ்தோத்திரம். ஒரு மிகப்பெரிய ஒரு வழி பரிசுத்த. கர்த்தரை ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஒரு கால பேர் மாறலாம், ஊர் மாறலாம், சபை மாறலாம், பரிசுத்தம் பரலோகம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆவிக்குரிய வாழ்க்கை முக்கியமான காரியம் பரிசுத்தம் மிக மிக அவசியம். ஹல்லேலூயா. பரிசுத்தம் இருந்தா தான் இயேசுவை சந்திக்க முடியும். பரிசுத்தம் இருந்தா தான் மனவாட்டியா மாற முடியும். பரிசுத்தம் இருந்தா தான் பரலோகம் போக முடியும். பரிசுத்தம் இருந்தா தான் மனவாட்டியா மாற முடியும். கர்த்தரை பரிசுத்தம் உள்ள வாழ்க்கை தான் நமக்கு தேவை. ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கல. ஒரு சின்ன விஷயம் கோவப்படுவோம், சுயம் வரும், மாம்சம் வரும், கீழ்ப்படியாம வரும். நம்ம ஜெயிக்கிற இயேசுவின் நாமத்துல. அதில் சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப நீங்க ஜெயிக்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? அவர் நாமத்தை உயர்த்த ஆயத்தமா இருக்கிறீங்களா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீங்க வசனம் வாசிக்கிறோம், கரைத்திரை ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும். அல்லேலூயா. கையை உயர்த்துங்க பார்க்கலாம். எது முக்கியம் நமக்கு தேவை? பரிசுத்த. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அல்லேலூயா. ஒயிட் ஒயிட் போட்டுக்கிற மேல அது விஷயம் வேற. ஆனா உள்ள பரிசுத்தமா இருக்கிறதா? சிந்த பரிசுத்தமா இருக்கிறதா? உங்க பேச்சில பரிசுத்தம் இருக்கிறதா? உங்க பார்வை பரிசுத்தம் இருக்கிறதா? பரிசுத்தம் இருந்தால் தான் கிறிஸ்துவை தரிசிக்க முடியும். நம்ம 5:8 என்ன வசனம் வாசிக்கிறோம்? இருதயத்திலே சுத்தம் உள்ளவர்கள் அவர் தேவனை தரிசிப்பாங்க. ஆமென் சொல்லுங்க பார்க்கிறேன். அவனை தரிசிக்க முடியும் இயேசுவின் நாமத்திலே. சும்மா இயேசுவை அல்லேலூயா. சில மக்கள் சொல்லுவாங்க, இயேசுவை பார்த்தேன், இயேசு உட்கார்ந்தாரு, இயேசு போனாரு. இது சாதாரண விஷயம் இல்லை. கர்த்தர் ஸ்தோத்திரம். கர்த்தர் மகத்துவம் கர்த்தர் பார்க்க சாதாரண விஷயம் இல்லை. ஒரு ஐயா சொன்னார், ஒரு பாஸ்டர் ஒருத்தர், மகிமுள்ள சபையாக, glorify God, மகிமுள்ள சபையாக. சத்தமா சொல்லுங்க. சில சொல்லுவாங்க, சர்ச்சில் 10,000 பேர் கூடுறாங்க, இப்ப இயேசு போன சபை கர்த்தர் ஸ்தோத்திரம் 10 சர்வீஸ் நடத்துறாங்க. இதெல்லாம் உலக பிரகாரம் ஒரு காரியம் தான். ஆனா அங்கே பரிசுத்தம் இருக்கிறதா? நான் சில சபைக்கு பேர் கர்த்தர் ஸ்தோத்திரம். கர்த்தர் உயர்த்த போறாரு, அவர் நாமத்தினை உயர்த்த போகிறாரு. கர்த்தரை சாட்சியாக வாழ போறீங்க, மனவாட்டியா மாற போறீங்க, தேசத்துல உட்கார போறீங்க. எவ்வளவு பரிசுத்தம் கர்த்தரை ஸ்தோத்திரம். அல்லேலூயா. இயேசு சொல்லுகிறார், மகிமையை பார்த்து நான் அல்லேலூயா நான் பாட ஆரம்பிச்ச. கர்த்தரை ஸ்தோத்திரம். 66 புஸ்தகம் எழுதி இயேசு சொல்றார், அல்லேலூயா. என்ன வாசிக்கிறோம்? ஏதோ மகத்துவ கர்த்தரை நான் பார்க்கிறேன். கர்த்தரை ஸ்தோத்திரம். உங்க வாழ்க்கையில யாரை பிரியப்படுத்த போறீங்க, யாருக்கு வர போறீங்க? ஏற்ற ஒரு காத்து கத்து. அல்லேலூயா. வாசிக்கிறான், மகிமுள்ள சபையாக
பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக.
பரிசுத்தமும் பாருங்க, மகிமை உள்ள சபையாக. சபையில மகிமை கர்த்தரை ஸ்தோத்திரம். 10 இன்ஸ்ட்ருமெண்ட் முக்கியம் இல்லை, 10 வருஷம் முக்கியம் இல்லை. பரிசுத்தம் இருக்கிறதா, மகிமை இருக்கிறதா? கர்த்தரை ஸ்தோத்திரம். அல்லேலூயா. இவர் கைத்தட்டி பாட்டு பாட இயேசு அங்க வருகிறாரா? நான் சின்ன வயசுல எங்க சபையில பேண்ட் வச்சு டேப் இருந்தாங்க, இன்ஸ்ட்ருமெண்ட் இல்லை. கர்த்தரை ஸ்தோத்திரம். அந்த பேண்ட் டேப்லெட்ஸ் பாட்டு பண்ணி பல வருஷம் எடுத்த கர்த்தரை ஸ்தோத்திரம். அப்ப என்ன விசுவாசிக்கிறேன்னா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆவிக்குரிய வாழ்க்கையில பல போராட்டம் வந்தா கூட தேவ மகிமை இழக்காத. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா சொல்லுங்க பாருங்க. அல்லேலூயா. ஒரு மனுஷன் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யார் அது? அல்லேலூயா. கைவிட்டு ஆமென் சொல்லுவோம். ஏசா தன்னுடைய சாப்பாடு என்ன பண்ணாங்க? புத்திர பாகத்தை இழந்தா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபு கேட்கிறான், நான் ஒரு புழு தர கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், சாப்பிட்டுப்பா, புத்திரபாகத்தை சேஷ புத்திரபாகம். அல்லேலூயா. எடுத்துக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு சாப்பாடு என்ன படுத்துற வாழ்க்கை இழந்தா யாரது? ஏசா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க. சாப்பாடு போன கிடைக்கும், சாஸ்திரமா கிடைக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தன்னுடைய சொத்தை இழந்து போயிடுச்சு. யாரது? ஏசா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். எத்தனை கஷ்டம் வந்தாலும் நம்ம ஆண்டு நாமத்தை சாட்சியாக வாழ வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் அனுக்கிரகம் செய்வாரா? கர்த்தர் மகிமைப்படுவாரா? கர்த்தர் இரக்கத்தை காண்பிப்பாரா? கர்த்தர் அனுக்கிரகம் செய்வாரா? தடைகளை உடைப்பாரா? கர்த்தர் நமக்கு உலாவிட்டிருக்கிறாரு. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. விலையேற பெற்ற உம் இரத்தத்தால் விடுதலை கொடுத்தீர். விலையேற பெற்று உம் இரத்தத்தால் விடுதலை கொடுத்தீர். ராஜாக்களாகும் லேவியராகும் உமக்கென தெரிந்து கொண்டீர். ராஜாக்களாகும் லேவியராகும் உமக்கென தெரிந்து கொண்டீர். ஆராதனை, ஆராதனை என் அன்பர் இயேசுவுக்கே, என் அன்பர் இயேசுவுக்கே. சபைக்கு தேவை பரிசுத்தம், நமக்கு தேவை பரிசுத்தம், தேவனுக்கு தேவை பரிசுத்தம். அதில் சொல்லுங்க, நீ ஏழையா பணக்காரனா இருக்கலாம், அதில் எப்படி இருந்தாலும் நீ பரிசுத்தமான இயேசு தரிசிக்க முடியாது. சொல்லுங்க பாருங்க, இயேசு தரிசிக்க முடியுமா? கர்த்தர் உயர்த்தி காண்பிக்க முடியுமா? கர்த்தர் மகிமைப்படுகிறாரா? எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கர்த்தர் நமக்கு உலாவிட்டிருக்கிறார். அவருடைய மகத்தான பிரசன்னம் இறங்கிட்டே இருக்கிறது. கைத்தடி உற்சாகப்படுத்துங்க.
மகிழ்ச்சியோடு. அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தத்தை உயர்த்தி, சத்தம் உயர்த்தி. கர்த்தர் உலாவிட்டு இருக்கிறார். பிரசன்ன மகிமை, பிரசன்ன மகிமை, பிரசன்ன மகிமை, அபிஷேக மகிமை, வல்லமை மகிமை இறங்கிட்டே இருக்கிறது. அல்லேலூயா. உன்னை உண்டாக்கினவர், உன்னை சிருஷ்டித்தவர் உன் முன்னே நடந்து செல்கிறார். தீங்கு உன்னை ஒன்றும் செய்யாது, தீங்கு உன்னை ஒன்றும் செய்யாது. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியே பதறாதே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியே பதறாதே. உன்னை உண்டாக்கினவர், உன்னை சிருஷ்டித்தவர் உன் முன்னே நடந்து செல்கிறார். தீங்கு உன்னை ஒன்றும் செய்யாதே. ஆமென். தீங்கு உன்னை ஒன்றும் செய்யாதே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியே பதறாதே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியே பதறாதே. உன்னை உண்டாக்கினவர், உன்னை சிருஷ்டித்தவர் உன் முன்னே நடந்து செல்கிறார். உன்னை உண்டாக்கினவர், சிருஷ்டித்தவர் உன் முன்னே நடந்து செல்கிறார். தீங்கு உன்னை ஒன்றும் செய்யாதே. ஆமென், ஆமென். தீங்கு உன்னை ஒன்றும் செய்யாதே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியே பதறாதே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியே பதறாதே. உன்னை உண்டாக்கினவர், உன்னை சிருஷ்டித்தவர் உன் முன்னே நடந்து செல்கிறார். உன்னை உண்டாக்கினவர், உன்னை சிருஷ்டித்தவர் உன் முன்னே நடந்து செல்கிறார். தீங்கு உன்னை ஒன்றும் செய்யாதே, தீங்கு உன்னை ஒன்றும் செய்யாதே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியே பதறாதே. விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே. விசுவாசத்தால் நீதிமான் என்றும் என்றும் பிழைப்பான். விசுவாசத்தால் நீதிமான் என்றும் என்றும் விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசத்தால் நீதிமான் என்றும் என்றும் விசுவாசத்தால் நீதிமான் என்றும் என்றும் வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசுவே இரத்தத்தால் வல்லமை உண்டு அற்புத வல்லமை காற்றை தூக்கி ரத்தத்தினால். There is power, power, wonder working power in the blood of the Lamb. There is power, power, wonder working power in the precious blood of the Lamb. வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசுவே இரத்தத்தால். வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை காற்றை தூக்கி ரத்தத்தினால். ஆகும் எல்லாமாகும் உம்மாலேதான் எல்லாமாகும் ஆகும் எல்லாமாகும் உம்மாலேதான் எல்லாமாகும். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா. எல்லாமே ஆகும் எல்லாமாகும் உம்மாலேதான் எல்லாமாகும். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா. எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா. கர்த்தரையே ஏகமாய் துதியுங்கள். அவர் நடக்கும் செயல்களெல்லாம் பார்த்தாலே துதியுங்கள். வல்லமையாய் கிரியை செய்யும் வல்லவரை துதியுங்கள். எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளும் இயேசுவை துதியுங்கள். ராஜாதி ராஜனாம் இயேசுராஜன் ஆட்சி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனை துதியுங்கள். தாழ்கடலே சமுத்திரமே தேவனை துதியும். அலை அலையாய் ஊழியர்கள் எழும்பிட துதியுங்கள். அக்கினியே.
கல்மலையே அனைத்தோடி துதியும். அக்கினியால் கல்மலையே உடை போல துதியுங்கள். ராஜாதி ராஜனாம் இயேசுநாதன் பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள். ஆழ்கடலே சமுத்திரமே தேவனை துதியுங்கள். அலை அலையாய் ஊழியர்கள் எழும்பினால் துதியுங்கள். எக்காலமும் கைத்தாளமும் முழங்கிட துதியுங்கள். ஏகாதம் நாராதமும் இயேசுவை துதியுங்கள். ராஜாதி ராஜனாம் இயேசுநாதன் பூமியில் ஆட்சி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவனை துதியுங்கள். ஆமென் சொல்லுவோம். நம்ம எல்லாரும் உட்கார்ந்து பேசி பேசிட்டோம் பேசினோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வருகிற வார்த்தை.